ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to G S T plot. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா guduvanchery லொகேஷன்ல பெருமாட்டுநல்லூர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பெருமாட்டுநல்லூர் ஜங்ஷன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் வித்யாசிரம் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வந்திருக்கிறோம். ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டிட்டு வர எல்லா அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. சரௌண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ரெசிடென்ஷியல் நல்லா டெவலப் ஆன லொகேஷன். ரெண்டு பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. நாற்பது அடி ரோட்ல இருந்து செகண்ட் பிளாட் தேர்ட் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இந்த பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட எல்லா டீட்டெயிலும் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணி பார்க்க வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம ஜிஎஸ்டி ஓஎம்ஆர் ஈஸி அந்த மூணு லொகேஷன்லையும் டைட்டில் கிளியரா இருக்கிற ப்ராப்பர்ட்டி எப்போதுமே நம்ம ரெகுலரா நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் எங்க இருக்குன்னா நான் நின்று இருக்கு பாத்தீங்களா, இதான் உங்களுக்கு சைட்டு. அந்த வீடுக்கு பக்கத்துல இருக்கிற பாத்தீங்களா இந்த ரெண்டு சைட்டுமே நமக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு நாற்பது அடி ரோடு சொன்னது பாத்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஃபீட் ரோட்ல இருந்து செகண்ட் பிளாட் தேர்ட் பிளாட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளாட் அமைஞ்சிருக்குது. ஸோ ரெசிடென்ஷியல் பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லா டெவலப் ஆன லொகேஷன் தான். ஸோ இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி ரீச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரினா guduvancheryல இருந்து திருப்போரூர் போற ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா பெருமாட்டுநல்லூர் ஜங்ஷன் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஜங்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா வேலம்மாள் வித்யாசிரம் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஒரு ரோடு போகும். ஸோ அந்த ரோட்ல ஸ்ட்ரெயிட்டா நீங்க உள்ள வந்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி ரீச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பஸ் போயிட்டு இருக்க ரூட் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ ரெசிடென்ஷியல் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாவே நல்லா டெவலப் ஆன லொகேஷன் தான் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, பாத்துக்கோங்க. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபதுங்கிற சைஸ்ல ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பிளாட் அர்ஜென்டா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேசிங்ல வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிளாட் இருக்கு. டிடிசிபி அப்ரூவல் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான். ஸோ உங்களுக்கு பேங்க்ல லோன் போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லோன் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம சைட்ல இருந்து பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா வேலம்மாள் வித்யாசிரத்தோட சிபிஎஸ்சி ஸ்கூல் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸே இருக்குது. அதே மாதிரி எஸ்ஆர்எம் ஓட ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு one point five kilometre distance வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எம் ஓட பப்ளிக் ஸ்கூல், ஸ்ரீமா வித்யாலயா சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துல இருக்குது. அதே மாதிரி நெல்லிக்குப்பம் ரோட்ல உள்ள வந்தீங்கனாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் மேரியோட school, Saint Mary matriculation school, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மகா வித்யாலயா, நிறைய கிட்ஸ் ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துல இருக்குது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கக்கூடிய லொகேஷன் தான் இது. ஸோ காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எம் ஓட யூனிவர்சிட்டி இருக்கு. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எஜுகேஷன் சிஸ்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வண்டலூர்ல கிரசன்டோட காலேஜ், அதுக்கப்புறம் நெல்லிக்குப்பம் ரோட்லயே வந்து பாத்தீங்கன்னா Apollo arts and science college இருக்குது, சதீஷா மெடிக்கல் காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. சோகோவோட ஐடி கார்பரேஷன் நம்ம சைட்ல இருந்து அதிகபட்சம் போனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு இந்த சோகோட ஐடி கார்பரேஷனுக்கு. ஒரு பத்து நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அதே மாதிரி ஸ்ரீராம் கேட்வே, தாம்பரம் தாம்பரம் மெப்ஸ், ஸோ இந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ்டி ரயில்வே ஸ்டேஷன் அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு three to four minutes drive distance தான் நமக்கு ஜிஎஸ்டியோட ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து புதுசா ஓபன் பண்ணி இருக்கிற கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்ல இருந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் டிரைவ் டிஸ்டன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்கமிங்ல வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோவோட ஸ்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோவோட station, so A to Z வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த சைடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்கமிங்ல என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோவோட ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்போர்ட்ல இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் வரைக்கும் கொண்டு வராங்க. அதே மாதிரி நெல்லிக்குப்பம் ரோட்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒண்டர்லாவோட தீம் பார்க்கோட ஒர்க்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பொட்டானிக்கல் கார்டன் வர வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட லொகேஷனா டெவலப் பண்ணி இருக்கக்கூடிய லொகேஷன் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்து வந்திருக்கிறோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சதுர ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபா. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பிளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இந்த சைட்டை வரவங்களுக்கு கண்டிப்பா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தான். டோட்டலா பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு லட்சத்தி எண்பதாயிரம் வரும். ஸோ உங்களுக்கு அரை கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்டிஷன் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு அரை கிரவுண்ட் சப்டிஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஆளுக்கு முக்கால் கிரவுண்டா எடுத்துக்கலாம். இல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்ந்து பக்கத்துல பக்கத்துல பாக்குறீங்க, ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கேட்டீங்கனாலும் சப்டிஷன் உங்களுக்கு பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. மத்த எல்லா சர்வீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிளாட்டோட டீடைல் ஏதாவது தேவைப்படுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டா ஓனரோட நம்பரை கொடுத்துக்கோ. ஸோ அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி சைட்டை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த பிளாட்டோட பர்டிகுலரா உங்களுக்கு டீடைல் தேவைப்படுச்சுன்னா மேல ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டேட் கொடுத்துருப்பேன். அந்த டேட்டை சொன்னீங்கனாலே இந்த பிளாட்டோட எல்லா டீடைலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வேற ஒரு பிளாட்டோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.